Welcome to JSR Real Estate. நான் உங்கள் பிரகாஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்து இருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாங்க வாங்க. 1 ஏக்கர் பூமிங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. 1 ஏக்கர் பூமி, பிஏபி பாசனத்தோட, நல்லா தண்ணி வசதியோடைங்க. பக்கத்தால் செக் டேம் இருக்குதுங்க. தண்ணி வாய்ப்பு வந்து இந்த ஏரியாவில் வந்து நல்ல வாய்ப்புங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா, இந்த 1 ஏக்கர் சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்ல தோப்புங்க. இங்கே பாருங்க, பக்கத்தால் பாருங்க, தேங்காய் பாருங்க எப்படி பிடிச்சிருக்குதுங்க. நீங்கள் வந்து 1 ஏக்கர் வந்து லேண்டு வாங்கி அதை தோப்பு போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணுறதுக்கோ, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோப்பு பண்ணி நாளைக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கோ இந்த 1 ஏக்கர் பூமி வந்து நல்லா அருமையான பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபென்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர ரோட்டில் வந்தீங்கன்னா குடிமங்கலம்ங்க. குடிமங்கலத்தில் இருந்து மெயின் ரோட்லேயே வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த 1 ஏக்கர் பூமி வந்திருக்குதுங்க சேலுக்கு. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இந்த லேண்டு வந்து இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா கோட்டமங்கலம்ங்க. குடிமங்கலத்துக்கு தெற்கைங்க. கோட்டமங்கலம்ங்கிற இடத்துல இந்த பூமி வந்து 1 ஏக்கர் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு பக்கமே நல்ல தோப்புங்க. ஒரு சைடு செக் டேம் வந்துருங்க. பாருங்கள், ஒரு அருமையான லேண்டுங்க. நீங்கள் 1 ஏக்கர் வாங்கி அளவான தோட்டம் வந்து தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுன்னு வைங்களேன். அந்த மாதிரி பூமிங்க. நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க. 1 ஏக்கர் பூமி வந்து நல்லா பிஏ பாசனத்தோடு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி பூமி வந்து 1 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க. இதே பிஏபிங்க. இது வந்து பிஏபிங்க. பிஏபி வாய்க்காலுக்கு பாருங்க, இந்த சைடும் வந்து இதுதான் லேண்டுங்க. அந்த சைடு வந்து அந்த கடைசியில் இருக்கிறது வந்து செக் டேமுங்க. அதே மாதிரி பிஏபி வாய்க்கால் ஒட்டி இந்த சைடும் ஒரு 20 சென்ட் வருங்க. 1 ஏக்கருக்கு அதிகமாகவே இருக்குதுங்க பூமி. நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பூமி வந்து நல்லா செட் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, மெயின் ரோட்லேருந்து பக்கம்ங்க. என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.